வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு HQ Madras Engineering குரூப்பில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நிரந்தர அரசு வேலை, டென்த்து பாஸாக இருந்தால் போதுமானது. இறுதி நாள் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ இதை எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த போஸ்ட்டில் வந்து எழுதியிருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, இதோட எஜுகேஷன் எவ்வளோ தேவை, அது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் ஃபுல்லாக இதை ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் என்ன, அதே மாதிரி சேலரி எவ்வளோ கொடுக்காங்க, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த போஸ்ட்டில் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போஸ்ட் அட்ரஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த அட்ரஸ் நீங்கள் மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் கிளிக் ஹேர்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆன அந்த ஃபார்மையோ இல்லை பிடிஎஃப் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ண அந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவாக அவங்க கவர்மெண்ட் அடிச்ச அந்த ஜாப் அவங்களே வந்து தெளிவாக வந்து கேட்டிருக்காங்க. இதையும் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துருங்க. இது பதினாறு பேஜஸ் இருக்குது. ஸோ இவங்க கேட்கக்கூடிய அந்த ஃபார்ம்ஸில் எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்காங்க. இல்லை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்காங்க. எடுத்து அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் சென்ட் பண்ணி இந்த அட்ரஸ் அவங்க அனுப்பி அவங்க தந்திருந்த அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான். அவங்க கேட்கக்கூடியது அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிக்காங்க. ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்ம அட்மின் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஓகே. நம்ம அந்த வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணி உங்க ஷேர் பண்ணுங்கள்.